பிரான்ஸ் நாட்டில் கிபி இருநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நார்போன் எனும் நகரில் பிறந்து இயேசு கிறிஸ்துவுக்காய் இரத்த சாட்சியாய் மரித்த புனித ஜெபஸ்தியாருக்கு நம் தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் Muthulapuram என்ற சிறிய கிராமத்தில் அமைந்துள்ள இந்த அழகிய திருத்தலத்தை பற்றி இந்த ஒரு நிமிட வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த திருத்தலத்திற்கு விவரம் அறிந்து வருபவர்கள் எவரும் அசைவ உணவு சாப்பிட்டுவிட்டு வருவதில்லை. இது இந்த ஆலயத்தில் சுமார் இருநூறு ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வரும் பாரம்பரியம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைத்த, பில்லி சூனிய சாத்தானின் கட்டுகளிலிருந்து விடுபட்ட, கொடிய நோயிலிருந்து குணமான ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த ஆலயத்தில் வாழும் ஜெபஸ்தியாருக்கு சாட்சியாக வாழ்கிறார்கள். இந்த ஆலய திருவிழா ஆண்டுதோறும் தை மாதம் பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறுகிறது. இந்த திருத்தலத்தில் ஒவ்வொரு ஆங்கில மாதத்தின் வெள்ளிக்கிழமையும் பல்வேறு சிறப்பு வழிபாடுகளுடன் மதியம், இரவு என இரண்டு நேரமும் அன்னதானம் நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த பிளே பட்டனில் இருக்கும் வீடியோவை பாருங்க.